ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதகல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். திருப்பாவை பாசுரம் அந்த வைபவத்தில் இன்று திருப்பாவை இருபத்தி ஏழு டுவெண்ட்டி செவன். முதலில் நாம் தனியன்களை சேவிக்கலாம். நீலாதுங்க ஸ்தனகிரி தட்டிசுப்த முத்போத்ய கிருஷ்ணம் பரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்த மத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகிலித்தம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடேனி வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா, கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உந்தன்னை கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம் பாவாய் கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம் பாவாய். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன்தன்னை பாடி பறைக்கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய்பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம் பாவாய். இந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்திற்கான விளக்கம்.
எம்பெருமானே பிராபியமும் பிரபாகமும் என்பதை அறுதியிட்டு கூறுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். எனவே திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு இரண்டு பாசுரங்களிலும் எம்பெருமானே பிராபியகமும் பிரபாகமும் என்பதை அறுதியிடுகின்றாள். இந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் எம்பெருமான் அனுகூலர் மற்றும் பிரதிகூலர்களை தன்னிடம் ஈர்த்து கொள்வதாக எம்பெருமானின் விசேஷ குணத்தை விளக்குகின்றாள். இதில் அனுகூலர் என்றால் பக்தர்களையும் பிரதிகூலர்கள் என்றால் பக்தர் அல்லாத பகைவர்கள், இவ்விருவரையும் ஈர்க்கும் குணம் பகவானிடம் உள்ளது. பக்தர்களை ஈர்ப்பது இயல்புதான். ஆனால் பகைவர்களையும் ஈர்க்கும் அந்த விசேஷ குணத்தை போற்றுகின்றாள். மேலும் உயர்ந்த புருஷார்த்தம் என்பதை, அதாவது கைங்கரியம் செய்வதை, எம்பெருமானுடன் எப்பொழுதும் பிரியாமல் இருந்து தொடர்ந்து கைங்கரியம் செய்வதாகிய அந்த சாயுஜ்ய மோட்சமே என்பதை நிரூபிக்கின்றாள் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார். தன்னை அடிபணியாதவரை வெல்லுகின்ற கல்யாண குணங்களை உடைய கோவிந்தா, உன்னை பாடி பறையை பெற்று, பறை என்றால் அந்த பரிசு, அந்த பரிசை பெற்று நாங்கள் மேலும் அடையும் பரிசாவது நாடு புகழும்படியாக சூடகங்கள், தோள்வளைகள், தோடுகள், கர்ண புஷ்பங்கள், பாடகங்கள் போன்ற பலவிதமான ஆபரணங்களையும் நீயும் நப்பின்னை பிராட்டியும் எங்களுக்கு அணிவிக்க நாங்கள் நன்றாக அணிவோம். உங்களால் அணிவிக்கப்பட்ட ஆடைகளை உடுத்திக் கொள்வோம். அதற்கு பிறகு அக்கார அடிசலை மூடும்படி நெய் சேர்த்து முழங்கை வழிவார அந்த நெய் வழியும்படி எல்லோரும் கூடியிருந்து உண்டு குளிர வேண்டும் என்று வேண்டுகிறாள். அடுத்து சில முக்கியமான வார்த்தைகள் மற்றும் சொல்லுக்கான பொருள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற வார்த்தைக்கான பொருள். கண்ணனுக்கு மிகவும் பிடித்த பெயர் கோவிந்தன். இதற்கு பொருள் பசுக்களை காப்பவன், பசுக்களை மேய்ப்பவன் என்று பொருள். இந்த பாசுரத்தில் முதல் வரியே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று பகவானுக்கே மிகவும் பிடித்த பெயரில் அவனை அழைத்து அந்த கோவிந்தன் என்ற அந்த நாமத்திற்கான சிறப்பை கூறுகின்றாள். மிக பாவியையும் புனிதனாக்கும் நாமம் இந்த கோவிந்த நாமம். நரகத்தை ஸ்வர்க்கமாக்கும் திருப்பெயர் இந்த கோவிந்தன். இன்றும் திருப்பதி செல்வோர் பக்தி பரவசமாய் கூவி அழைக்கும் நாமம் கோவிந்த நாமம். கோவிந்தா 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 என்று. இவ்வாறு கோவிந்தன் எல்லோருக்கும் பொதுவானவன். ஆனால் அவனோடு கூடாமல் எதிரம்பு கோத்து நிற்பவர்களை அவன் வில்லால், வாளால், ஆயுதங்களால், வீரத்தால் வெல்வான். ஆனால் தன்னை கூடியவர்களிடம், அதாவது அவனிடம் அன்பு செலுத்தும் அந்த பக்தர்களிடம், பாகவதர்களிடம் அவன் விரும்பி தோற்று போவான். அந்த தோல்வியில் அவனுக்கு மகிழ்ச்சி. பாகவதர்களிடம் விரும்பி தோற்று போவான், ஆனால் பகைவர்களை வென்று விடுவான். அதாவது கூடாரை வெல்வது வீரத்தால், கூடியோரை வெல்வது சீலத்தால், அருளால், தன்னலியால்.
இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் கோவிந்த நாமத்திற்கு முன்பாக சீர் கோவிந்தன் என்ற சொல்லை உபயோகப்படுத்தியிருக்கின்றார். இதற்கான பொருள், சீர் என்றால் சிறப்பு, கோவிந்தன் என்றால் பசுக்களை மேய்ப்பவன், பசுக்களை காப்பவன், பசுக்களை செல்வமாக உடையவன் என்ற பொருள். அது மட்டுமல்ல, பூமியில் அவதரித்தவன் என்று பொருள். பகவானை பறை கொண்டு பாடினால் அவன் எதையும் கொடுத்து விடுவான். அதுதான் அவனது சிறப்பு. பாகவதர்களிடம் அவனுக்கு அவ்வளவு அன்பு, பிராட்டியிடம் கூட அவனுக்கு அவ்வளவு அன்பு கிடையாது. அதனால்தான் பாகவதர்களுக்கு அவன் பரமபதத்தையே அளிப்பான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் சீர் கோவிந்தா என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். மேலும் நாம் தினமும் எழும்போது அரியையும், செல்லும் போது கேசவனையும், உண்ணும் போது கோவிந்தனையும், உறங்கும் போது மாதவனையும் கூறுதல் நம் வைணவ மரபு. அதை உணர்ந்து கழிப்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக உன்தன்னை பாடி பறைக்கொண்டு யாம் பெறும் சம்மானம் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், இந்த பாவை நோன்பின் பலனாக உன்னை காண்பது, உன்னுடன் கூடுவது, உன் புகழ் பாடுவது, இப்படி பாடி பறை பெற்று, பறை என்றால் அந்த பரிசு, அந்த பலனை அடைந்து நாங்கள் உன்னிடம் சன்மானங்கள் பரிசுகள் பெறுவோம். நாங்கள் பெற்ற இந்த பரிசுகளை பார்த்து உலகோர்களும் எங்களை பாராட்டுவார்கள், பரிசளிப்பார்கள். இதில் ஒரு சிறு குறிப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆலயம் போன்ற புனித இடங்களில் தரும் பிரசாதம், அந்த பிரசாதம் சன்மானம் போன்றவை மிக புனிதமாக கருதி யாம் பெறும் சன்மானம் என்று வணக்கத்துடன் பெற வேண்டும். தெய்வ பிரசாதத்தில் அலட்சியம் கூடாது. இறைவியின் பிரசாதமான மலர் மாலையை ஒரு முனிவர் ஐராவதத்தில் ஏறி வந்த இந்திரனுக்கு அளித்தார். செல்வ செருக்குடன் அவன் அதை அங்குசத்தால் வாங்கி ஐராவதத்திற்கு அணிவித்தான், அந்த யானைக்கு அணிவித்தான். ஐராவதம் அதனை எடுத்து காலால் நசுக்கிவிட்டது. முனிவரின் கோபத்திற்கு இலக்காகி இந்திரன் செல்வம் முற்றும் இழந்து மறைந்து வாழ நேர்ந்தது என்பது புராண குறிப்பு. எனவே பகவானின் பிரசாதத்தை நாம் அலட்சியம் செய்யக்கூடாது என்ற கருத்தும் இதில் அடங்கியுள்ளது. அடுத்ததாக நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், இந்த இளம் பெண்கள் மார்கழி குளிரையும் பொருட்படுத்தாது நோன்பு இருந்தார்கள் அல்லவா, இந்த பாவை நோன்பை என்று நாடெல்லாம் இவர்களை புகழ்கின்றது. கண்ணனது சன்மானம், நாட்டார் புகழ்ச்சி மற்றும் நோன்பு நிறைவேறிய மகிழ்ச்சி இவற்றால் நோன்பு தொடங்குவதற்கு முன்பு தாங்கள் மேற்கொண்ட ஆடை அணிகலன்கள் அணிவது பற்றிய கட்டுப்பாடுகளை விலக்கிக் கொள்கிறார்கள் இந்த ஆயர்கள். உற்சாகத்துடன் அவர்கள் கையில் வளைகள் அணிகிறார்கள், தோளில் வங்கி அணிகிறார்கள், காதில் தோட்டையும் மேல் காதில் செவிப்பூவும் அணிகிறார்கள், காலில் பாடகம் அதாவது பாத கடகம் என்ற அந்த சிலம்பை அணிகிறார்கள், தண்டை என்று அழைக்கப்படும் அந்த சிலம்பை அணிகிறார்கள், புத்தாடை அணிகிறார்கள். இங்கு சூடகம் என்றால் வளையலையும், தோளில் அணியும் தோள் வளையலாகிய வங்கியையும், காதில் அணியும் தோடு, காதின் மேல் பகுதியில் அணியும் செவிப்பூ என்ற கொப்பும் காலில் அணியும் பாடகம் என்ற தண்டையும் குறிப்பிட்டிருக்கின்றாள். மேலும் நெற்றி சுட்டி முதல் சிலம்பு வரையிலான பலவித அணிகலன்களையும் நாம் அணிவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றாள். அதாவது சூடகம் முதல் பாடகம் வரை அணிகலன்களை கூறியுள்ளாள். பாதாதி கேசம் அல்லது கேசாதி பாதம் என்ற வகையில் சொல்வதுதான் இலக்கிய மரபு. ஆனால் ஆண்டாளோ இவ்வாறு சூடகம் முதல் பாடகம் வரை குறிப்பிட்டிருக்கின்றாள். இதனை நாம் அகத்துறை முறையிலும் ஆன்மீக தத்துவ முறையிலும் பொருள் கொள்ள வேண்டும் என்று பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். முதலில் நாம் அகத்துறை முறையில் பொருள் கொள்ளலாம். அகத்துறை விளக்கம் என்னவென்றால், கண்ணன் காதலியை முதலில் கையை பற்றுகிறான். அதனால் கையால் பற்றுகிறான் என்பதற்காக அந்த கைக்கு சூடகம், முதலில் அந்த கை வளையலை குறிப்பிடுகின்றாள். பின் தோலை பற்றுகின்றான், அந்த தோலுக்கு தோல் வளை. பின் காதில் கிசுகிசுக்கின்றான், அந்த கிசுகிசுப்புக்கு அந்த காதுக்கு தோடு, தலையணை மந்திரம் என்பார்களே அது போல அதை குறிப்பிட செவிப்பூ. பின் அவன் பிடிப்பது கால்களை, அந்த கால்களுக்கு பாடகம் என்ற அந்த தண்டை. இப்படி பகவான் தங்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கோபியர்கள் விரும்பும் விருப்பத்தை ஆண்டாள் இவ்வாறு நுட்பமாக உணர்த்தியிருக்கும் திறன் மிக நயமானது. அடுத்ததாக ஆன்மீக விளக்கம் என்னவென்று பார்க்கலாம். ஆன்மீக தத்துவ முறைப்படி பஞ்ச சம்ஸ்காரம் என்று கூறுவார்கள். ஐந்து புனித சடங்குகள் செய்து கொள்வார்கள் வைணவர்கள். அவற்றை தொடங்கும் முன் கையில் காப்பு கங்கணம் கட்டுவார்கள். அதை குறிப்பது சூடகம் எனப்படும். தோளில் சங்கு சக்கரங்களை அனலில் இட்டு பதிப்பர், அதனை குறிப்பது தோள்வளை எனப்படும். காதில் திருமந்திரம், அதாவது நாராயண மந்திரம் உபதேசம் செய்வார்கள். எனவே அதனை தோடு எனப்படும். அதைவிட ரகசியமானது நுட்பமானது துவய மந்திர உபதேசம், அதாவது திருமகளும் திருமாலுமாய் சேர்த்தியிலேயே அடிபணிவது, அதாவது பிராட்டின் வழியாக பகவானை அடைதல். இதற்கு செவிப்பு. இறுதியாக இறுதி உபாயமாக பகவத்கீதையில் கண்ணன் கூறிய சரணாகதி உபாயத்தை கூறுவது சரம ஸ்லோக உபதேசம். இறைவன் கால்களே கதி என்று கூறுவதால் காலில் அணியும் பாடகம் என்ற அந்த தண்டத்தை குறிப்பிடுகின்றது. இப்பாசுரம் ஒரு இனிய பொங்கல் வாழ்த்து பாசுரமாகும். இதனை சர்க்கரை பொங்கல் பாட்டு என்று எழுதுவர் நம் தமிழ் அறிஞர். அடுத்ததாக ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், இந்த ஆயர் சிறுமிகள் எல்லோரும் ஒன்றாக கூடி பால் பொங்கல் எனப்படும் அந்த அக்கார வடிசலை சமைக்கிறார்கள். மார்கழியை அடுத்து வரும் தைப்பொங்கலை நினைவூட்டும் பாசுரம் இது. தண்ணீரில் அல்லாமல் முழுவதும் பாலிலேயே அரிசி வெந்து பொங்கலாக வேண்டும். அந்த பொங்கல் மறைந்து போகும்படி சுத்தமான நெய்யிட்டு, அதாவது சோறில் நெய் அல்ல நெய்யில் சோறுண்டோ என்று தடவி பார்க்கும்படி அமைந்த பொங்கல் அது. எனவே அக்கார வடிசல். உணவிலும் கலைத்திறம் காணும் தமிழர் பண்பாடு இந்த பாசுரத்தில் தெரிகிறது. அமுதானாலும் தனியே உண்ணலாகாது, பக்தர்களின் கூட்டத்துடன் தான் உண்ண வேண்டும். ஆலயத்திலும் ஏன் வைகுந்த விண்ணகரத்திலும் உண்ண விரும்பும் வைணவ உள்ளம் பக்தர்களுடன் கூடியிருப்பதால் மனம் குளிர்கிறது. இவர்கள் கண்ணனாகிய ஆரா அமுதத்தை பார்த்து பார்த்து மகிழ்வதால் கையில் எடுத்த அந்த பாற்பொங்கலை உண்ண மறக்கின்றனர். அதனால் அவர்கள் கையில் உள்ள அந்த பால் பொங்கலிலிருந்து மிகுதியாக உள்ள நெய்யானது முழங்கையிலிருந்து வழிகிறது. இந்த காட்சியுடன் இந்த பாசுரம் நிறைவு பெறுகிறது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.